Hello friends, welcome to Tasty Chef Mom. நம்ம இப்போ பார்க்குறது கோதுமை கச்சாயம். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்வீட்டு தான். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதே சமயத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இரநூறு கிராம் கோ கப்பில் நான் ரெண்டு கப்பு கோதுமை எடுத்திருக்கேன். இது நல்லா க்ளீன் பண்ணி ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம், கொஞ்சம் நைஸாக கிடைக்கும். நீங்கள் மிக்சியில் நல்லா அரைக்க முடியும் அப்படின்னா கூட நீங்கள் மிக்சியில் கூட இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நம்ம ஊற வைக்க வேண்டியதில்லை. நம்ம எப்போ வேணுமோ அப்போ டக்குன்னு நம்ம போட்டு செஞ்சுக்கலாம். இதுக்கு நான் ரெண்டு சின்ன வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நான் சின்னதாக இருக்கிறதுனால நான் ரெண்டு எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவுனது, கால் ஸ்பூன் ஏலக்காய், ஒரு நூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கம் போகிற மாதிரி நல்லா அழுத்தி விட்டு கலந்துக்கோங்க. இது நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஸ்வீட் கம்மியாக தெரியுது அப்படின்னா கூடவோ இல்லை நம்மளுக்கு இன்னும் இனிப்பு வேணும்னா கூட நம்ம மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா கலந்துட்டு சுட்டுக்கலாம். இது வந்து எனக்கு கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்குது. நம்ம இன்னும் ரெண்டு ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை கலந்துட்டு நம்ம மறுபடியும் சுட்டுக்கலாம். இது நம்ம வந்து உடனே செய்யறதான், கொஞ்ச நேரம் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம கலந்துட்டு உடனே எண்ணெய் காஞ்சதும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெய் வேண்டான்னு நினைக்கிறவங்க பணியாரக்கல்லில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். பணியாரக்கல்ல செய்யும்போது கொஞ்சம் நெய் விட்டு விட்டு செஞ்சீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு மீடியம் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சட்டுன்னு மேலெல்லாம் கருகி போயிடும். இப்போ மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு பொறுமையாக ரெண்டு சைடு திருப்பி திருப்பி விட்டுட்டு நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்ததை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் நம்ம சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது, ரொம்ப சத்தானதும் கூட. நம்ம அடிக்கடி நம்ம இந்த மாதிரி ஈவினிங்கெல்லாம் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.